ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. Day அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ஓராவது நாள் பார்க்கும்போது நான் வழக்கம் போல் சொல்லிட்டு இருக்கேங்க, இவங்க வந்து திருந்த மாட்டாங்க ப்ரோ, அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க ப்ரோ அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. எனக்கு இதில் என்ன பார்க்கும்போதெல்லாம் பிக் பாஸையே மதிக்க மாட்டீங்களாடா யாருமே. பிக் பாஸ் அந்த மனுஷன் மாறு மாறுன்னு கத்துறாரு, அதை காது கொடுத்து கேட்க மாட்டீங்க, என்னடா கேம் ஆடுறீங்க, எதுக்குடா வந்தீங்க அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. அறுபத்தி ஓராவது நாள் ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு நாளாவது சண்டையே இல்லாமல் இந்த பிக் பாஸ் வீடு இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். பொதுவாக பிக் பாஸ் வீடுனாலே சண்டை வரும் அப்படின்ற மாதிரி எல்லா சீசன்லையும் தெரிஞ்சு போச்சு. ஆனால் இவங்க எடுத்த முதல் நாளில் சண்டை போட்டாங்க, அறுபத்தி ஓராவது நாள்லையும் சண்டை போடுறாங்க. இங்கே சண்டை போட்டு என்னதான் இவங்க சாதிக்க போறாங்க அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. அப்படி அறுபத்தி ஓராவது நாளில் என்னதான் நடந்துச்சுன்றதை இன்னைக்கான வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நேற்று அந்த டாஸ்க் பார்க்கும்போது பயங்கரமாக அந்த கேமை டாஸ்க் ஆடி முடிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தான் ஆசையாக இருக்கு. நமக்கு தான் தெரியுமா அவங்க எப்படி ஆடினாங்கன்னு சொல்லிட்டு. பிக் பாஸே ரொம்ப சலிச்சு போயிடுச்சு. பிக் பாஸ் நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன், பிக் பாஸ் இவங்களுக்கு ஏதாவது கஷ்டமான டாஸ்க் கொடுங்க பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று ஆடி முடிச்ச டாஸ்க்ல எப்படி ரொம்ப சோர்ந்து டயர்டாக இருப்பாங்கன்றது தெரியும். அதனால பிக் பாஸ் வந்து காலைல பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ற மாதிரி காமிச்சுக்கிட்டாங்க. அந்த பதினோரு மணிக்கு டெலிகாஸ்ட் பண்ணும்போது பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிச்சுன்னா, இவங்களுக்கெல்லாம் காலைல எந்திரிச்சு வேக்கப் சாங் ஒரு கேடு, அதை வேற போடணும், இதை வேற டெலிகாஸ்ட் பண்ணுவான்ற பேர்ல டேரெக்டாக பதினோரு மணிக்கு போயிட்டாங்க. காலை பதினோரு மணி அப்படின்னு ஆரம்பிச்ச நேரத்தில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் மார்னிங் டாஸ்க் ஒன்று ஒரு ஒன்று கொடுத்தாரு. அந்த மார்னிங் டாஸ்க்ல என்ன டாஸ்க்னா, பிக் பாஸ் வீட்டோட சீசன் நைனோட டைட்டில் வின்னர் யாரா இருப்பாங்க, அதாவது ஃபைனல் ஸ்டேஜில் சேதான பக்கத்தில் லெஃப்ட்ல யார் இருப்பாங்க, ரைட்ல யார் இருப்பாங்க அப்படின்றத பெரிய கேள்வியா போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் ஒரு ஒருத்தவங்க பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதிகமாக பேர் வந்தது வந்து எல்லாரும் செல்ஃப் நாமினேட்டா அவங்கவுங்க பேர் ஒரு பேர் சொல்லிக்கிட்டு, இன்னொரு பக்கம் விக்கல் விக்ரம் பேரை நிறைய யூஸ் பண்ணாங்க. ஆனால் விக்கல் விக்ரமே பார்வதி பேர் சொல்லும்போது நமக்கே ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு, என்ன விக்கல் விக்ரம் பார்வதி பேர்லாம் சொல்றீங்களே அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது பார்வதி கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு, என்ன இந்த பையன் நம்ம பேர்லாம் சொல்றான், ஆச்சரியமா இருக்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேர் சொன்ன பேர் வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று விக்கல் விக்ரம், இன்னொன்று கானா வினோத். ரெண்டு பேர் தான் ஃபைனல் ஸ்டேஜில் நிற்க போறாங்க அப்படின்னு மாதிரி நிறைய பேரோட கருத்தா இருந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை பதிவு முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா ஆதிரை வந்து நான் தான் புளுத்தி, எனக்கு இருக்குதான் வளர்த்தி அப்படின்ற மாதிரி தான் வந்து அப்படின்ற மாதிரி வந்து ஆதிரை வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னா, நீங்க ஏன் எல்லாரும் கானா வினோத்தையே சொல்லிட்டு இருக்கீங்க, கானா வினோத் எவ்வளவு வண்ணமா இருக்காருன்றது எனக்கு தான் தெரியும், அது முக்கியமா என்ன மேலாம் பர்சனல் வெஞ்சன்ஸா இருக்காரு, அப்படி அவர் என்ன கிழிஸ்டாருன்னு நீங்க வந்து கானா வினோத்துக்கு டைட்டில் வினரை தூக்கி கொடுக்குறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி ஆதிரை வந்து ஏமா ஒன்ன நீ இதுக்குதான் வீட்டுக்குள்ள அமுச்சு விட்டாங்களா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நீ பண்ண வேண்டிய வேலை வேற, ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீ கானா வினோத்தை சப்போர்ட், கானா வினோத்துக்கு இருக்கிற சப்போர்ட்டர்ஸை உடச்சு விடலான்றதுக்காக உன்னை வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அதை வேற ரொம்ப பெருமையா சொல்றாங்க, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ள வந்த காரணம் என்ன, கானா வினோத்துக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, அதை நான் உடச்சு தீரணும் அப்படின்றதுக்காக அதை ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கேன். வந்து நீ ஆடி ஏதோ டைட்டில் வின் பண்ணி ஜெயிச்சுட்டு போவான்னு பார்த்தா ஆதிரை இதெல்லாம் உனக்கு தேவையா ஆதிரை, பேசாம வீட்லயே உட்காந்து டிவியில பிக் பாஸை பார்த்தோமா, சிப்ஸை சாப்பிட்டோமா, அடுத்த வேலை என்னன்றதை பார்த்தோமா இருந்தாம தேவையில்லாம எதுக்கு இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. எல்லாரும் இந்த டாஸ்க் கேம் ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த கருத்தை வந்து ஆதிரை வச்சிருக்காங்க போல. அப்ப எல்லாரும் சொல்றாங்க, இது வந்து பொது இடத்துல பேச வேண்டிய பேச்சு கிடையாது, நீ வா தனியா வா, என்னை கூப்பிட்டு சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். ஆதிரை அதுக்கு சொல்றாங்க, இது நான் வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லுவேன், நீங்க எல்லாரும் தான் எல்லாரும் தான் உங்க பேரை வந்து சொல்லியிருக்காங்க, ஆனா எல்லாரும் முன்னாடி சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி சொல்றாங்க. அதெல்லாம் வந்து சில பேர் கேட்கணும்னு நினைக்கிறாங்க, சில பேர் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கனியக்கெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. பாருலாம் வந்து இருன பொறுமையா இருன, பர்சனலா எடுத்துக்காதன அப்படின்னு மாதிரி வினோத் கிட்ட சொல்ல, என்ன அது எல்லாரும் தான் தப்பு பண்றாங்க, நான் மட்டும் தப்பு பண்ண மாதிரி வந்து அது ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு மாதிரி வினோத் அண்ணன் ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாப்புல. நடுவில் கமருதீன் கூப்பிட்டு சமாதானப்படுத்தாப்புல, இரு இரு அது என்னதான் சொல்றதுன்னு கேட்போம் அப்படின்னு மாதிரி கேட்டுச்சு. கடைசியில வந்து யாரும் மதிக்கல, ஆதிரி அது போகாது அப்படின்ற மாதிரி தான் போயிருச்சு. எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்று தோணுது, கானா வினோத் டைட்டில் வின் பண்ணுவாரு பண்ண மாட்டாரு, ஓகே. நிறைய பேர் இந்த வீட்டில் தப்பு பண்றாங்க, ஈவன் பார்வதியா இருக்கட்டும், கமுதினா இருக்கட்டும், ஏன் வியானாவா இருக்கட்டும், ஏன் உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் அரோரா கூட இருக்கட்டும், எல்லாரும் நிறைய தப்பு பண்றாங்க. அதெல்லாம் நீங்க அட்ரஸ் பண்ண மாட்டீங்களே, எதுக்கு கானா வினோத்தை மட்டும் அட்ரஸ் பண்றீங்க? ஏன்னா கானா வினோத்தை டைட்டில் அடிச்சிடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் பண்றீங்கன்னு தெரியுது. வெளியில போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து உள்ள வந்து ஒரு கேம் ஆடுறீங்க, அது எந்த வகையில நியாயம் எனக்கு தெரியல. பிக் பாஸ் எந்த வகையில நானும் உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன், எதுக்கு அந்த பிள்ளைய உள்ள அமுச்சு விட்டீங்கன்னு தெரியல. ஓகே, இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய சண்டை, அதாவது இந்த மாதிரி ஒரு சண்டையை பார்த்ததே கிடையாது வாழ்நாள்ல. அது பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ன்ற ஒரு அவார்டே கொடுக்கலாம். நடிப்பு அரக்கன் ஒரு அரக்கன் வந்து வெளியே இருக்காரு, அந்த அரக்கன்லாம் தாண்டி உள்ள ஒரு நடிப்பு அரக்கன் ஒன்று உருவாயிருக்காரு. வேற யாரும் இல்ல, அவர் பேர் என்னன்றது உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். விக்கல் விக்ரமுக்கும் வியானாவுக்கும் ஒரு பயங்கர சண்டை ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதாவது வியானா வந்து கொஸ்டின் ரைஸ் பண்றாங்க, எது முடிஞ்சு போனா பக்கெட் பிரச்சனை, பக்கெட் பிரச்சனை அப்போ யாரோ வந்து என்ன இந்த இந்த இதுக்குள்ளெல்லாம் கையை விட்டு தொடுற, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு மாதிரி யாரோ ஒரு வார்த்தையை விட்டுருக்காங்க போல. இப்போ விக்கல் விக்ரம் வந்து கேள்வியே கேட்கல போல. அப்போ வியானா கூப்பிட்டியா, அதெல்லாம் நீ கேள்வி கேட்க மாட்டற, தங்கச்சி தொங்கச்சின்றிய, அப்போ அதெல்லாம் கேட்க மாட்டியா அப்போ அப்படின்னு கேட்க விக்கல் விக்ரம் இல்ல நான் அது வந்து ஜோன் அவுட்ல இருந்தேன், அப்போ எனக்கு கேட்கணும்னு தோணல. ஆமா ஆமா எப்படி மத்த நேரம் என்கிட்ட சண்டை போட தோணுது, எல்லாம் பண்ண தோணுது, ஆனா இதை மட்டும் கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி வியானாக்கும் விக்கல் விக்ரமுக்கும் ஒரு பயங்கரமான சண்டை ஒண்ணு போயிட்டு இருந்துச்சு. பக்கெட்டுக்குலாம் ஒரு பிரச்சனையா அப்படின்றத தாண்டி பக்கெட்டுக்குள்ள இருந்த துணி தான் பிரச்சனை, அதுக்குள்ள வந்து ஒரு சமாச்சாரம் இருந்துச்சு, அந்த சமாச்சாரத்தை வந்து விக்கல் விக்ரம் எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு மாதிரி வியானா வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஏமா அதை நான் வைக்கலமா, தலை சொன்னாங்க, தலை சொன்னதுக்காக வச்சேன் அப்படின்னு மாதிரி சொல்ல, கடைசியில மண்டையில இருக்க கொண்டைய மறந்துட்டீங்களடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. வியானா வந்து அந்த பக்கெட்டுக்காக சண்டை போடுறாங்க, ஆனா அந்த பக்கெட்டை எடுத்து வைக்க சொன்னது தலை, ஆனா அந்த தலையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது விஜே பாரு. ஆ மொத்தம் அந்த இடத்துலயும் காரணமா இருக்குது விஜே பாருதான்றது நமக்கு தெரியும். ஆனா சண்டை போட்டுருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் மறந்து போயிட்டாங்க போல. சரி, இது ஒரு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுருக்காங்களே, ஒரு கட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நான் உன்னை ஒரு தங்கச்சியா பார்த்தா நீ இப்படி பேசுற அப்படி பேசுறன்ற மாதிரி விக்கல் விக்ரம் அழ ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா விக்கல் விக்ரம் இவ்வளவு நாள் எங்கப்பா இருந்த, பயங்கரமா பண்றியப்பா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்கு விக்கல் விக்ரம் அழுகுறாப்புல? அது விக்கல் விக்ரம்லாம் அழுகிறது பார்க்கும்போது சாரிங்க சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் என் வாய் சொல்லாம இருக்க முடியல, சிரிப்பு தான் வருதுங்க. ஏன்னா இது ஒரு பிரச்சனைன்றதுக்காக வந்து விக்கல் விக்ரம் வந்து அழுகிறாப்புல. இன்னொன்று அவர் எதுக்கு பயந்து அழுகிறாப்புல, பொண்ணுங்களா சேர்ந்து உமன் கார்டு எடுத்துருவாங்க போல அப்படின்றதுக்காக. இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இதை உட்காந்து வியானா வந்து நீ தங்கச்சி தங்கச்சின்னு சொல்றியா, அதை ஏன் கேட்க மாட்டேன்ற ஒரு காரணத்தை தான் வந்து எடுத்து வச்சாங்க தவிர அவர் ஏதோ பயந்து நம்மளை உமன் கார்டு தூக்கிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க இப்படி பண்ணிடுவாங்க அப்படின்றதுக்காக விக்கல் விக்ரம் அழ ஆரம்பிச்சிட்டாப்புல. வியானா வந்து விக்கல் விக்ரம் அழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. ஏ எங்க போற எங்க போற இரு இரு அப்படின்னு விக்கல் விக்ரம் சண்டைக்கு கூப்பிட அதெல்லாம் நிக்காம அவங்க பாட்டு போயிட்டு இருந்தாங்க. இது என்னன்னா இந்த சண்டை மூலமா என்ன தெரியுதுன்னு பார்த்தா ஒன்றும் தெரியல. சரி உட்காந்து பாத்ரூம்ல போய் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க வியானாவும் சாண்ட்ரா உட்காந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க வியானாவை. அப்ப நடுவில் ரம்யா ஜோ வராங்க. தலை வந்து தலையா நீங்க ஏன் இதெல்லாம் கேட்க மாட்டீங்கன்னு மாதிரி வியானா கேட்க, இருமா நான் போய் கேட்டு வரேன் அப்படின்னு மாதிரி கடைசி வரைக்கும் கேட்கவே இல்லை. எனக்கு எதுக்கு இந்த வாரம் தலையா இருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. அதை பத்தி டீட்டெயிலாக பேசலாம் அப்புறமா. பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான பிரச்சனை கூட நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது வினோத் வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணாங்கன்றது தெரியும். முக்கியமா டார்கெட் பண்ணது ஆதிரி தான். சரி இப்போ அதை கூப்பிட்டு விஜய் பார்வும் கானா வினோத்தும் உட்காந்து கிச்சன்ல பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொறுமையா கேளுன்னு, அவங்க அப்படிதான் கேம் ஆடுவாங்க, நீ ரொம்ப பொறுமையா கேம் ஆடினா நீ பயங்கரமான ஸ்மார்ட்டான பிளேயரு, ரொம்ப உணர்ச்சி வசப்படாத அப்படின்னு மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேப்ல திவ்யா வந்து பார்வை கூப்பிட்டு இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நீ என் பேரை எதுக்கு சொல்ற அப்படின்ற மாதிரி வந்து உங்க பேரை சொல்லலையே. ஆக மொத்தம் பார்வதி யார் பேரையும் சொல்லல. நடுவுல திவ்யா வந்து கூப்பிட்டு அரோரா இங்க பேர் அரோரா ஒன்னதான் சொல்றேன் அந்த புள்ள அப்படின்னு மாதிரி பத்த வச்சுட்டியே பரட்டன்ற மாதிரி. அந்த புள்ள எங்கம்மா அவங்க ரெண்டு பேர் பேரே சொல்லல. வினோத்தை கூப்பிட்டு வினோத் வந்து பயங்கரமா கேம் ஆடுறீங்க, ஒரு சில இடத்துல அமைதியா போங்க அப்படின்றத சொன்னாங்க. இது எந்த வகையில் நியாயம் தெரியல. உடனே அரோரா நான் தான் வந்து இந்த வீட்டோட கேப்டனு, நான் தான் பிக் பாஸே ரூல் பண்றேன்ற மாதிரி விஜே பார்வ கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு அரோரா வந்து விஜே பாரு கிட்ட சண்டை போட்டதுல எந்த வகையில நியாயன்றதே தெரியல. சம்மந்தமே இல்லாம சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு இது பார்க்கும்போது நம்ம நேத்து வரைக்கும் பேசிட்டு இருந்தோம், இது ஒரு சக்காலத்தி சண்டை மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. இது ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரோராக்கு பாரு வந்து கம்ருதீன் கூட சுத்துறாப்புல, கம்ருதீன் என்னோட தான் சுத்திட்டு இருந்தாப்புல, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, நீ என்கிட்ட இருந்து கம்ருதீனை பிரிச்சிட்ட, அதனால பார்வதி மேல எனக்கு அளவு கடந்த ஒரு கோபம் ஒண்ணு இருக்கு, அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் அரோரா காட்டுறது அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அது ரொம்ப பச்சையா தெரியுது. ஏன்னா நீங்க பாக்குற நிறைய பேர் வந்து நினைப்பீங்க என்னடா இவன் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதிக்குலாம் சப்போர்ட் பண்ணி பேசல, அரோரா கோவப்படுறதுல ஒரு நியாயம் ஒண்ணு இருக்கு. ஆனா அனாவசியமா கோவப்படுறாங்களா அப்படின்னு மாதிரி தான் தெரியுது. அதுவும் தலையில வந்து டோப்பாவெல்லாம் கிட்டிட்டு நான் தான் வந்து பெரிய இது மாதிரி வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அரோராக்கு ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் பார்வை மேல இருக்குது, அதோட வெளிப்பாடு வேற மாதிரி இருக்கு. சரி இவங்க ரெண்டு பேருக்கு சண்டை போயிட்டு இருந்த கேப்ல வந்து கம்ருதீன் உள்ள வந்தாப்புல, உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்கு தேவையில்லாம சண்டை போடுற, அதுதான் முடிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, ஏய் நீ என்னடா உனக்கு என்னடா பிரச்சனைன்ற மாதிரி அரோரா கம்ருதீன் கிட்ட ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கம்ருதீன் கால் விழுந்துட்டாரு, என்னை விட்டுருங்க, நான் உன் பேச்சுக்கே வரல, உன் பக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நடுவில் ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது ஆதிரை வேற உள்ள வந்துட்டு அவன் அப்படி பண்ணா இவன் இப்படி பண்ணா நீ கல்யாணம் பண்றான்ற ஒரு டாபிக் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அது கல்யாணம் பண்ற டாபிக் ஒன்றும் புரியல. அதாவது அரோரா வந்து கமருதீனை கல்யாணம் பண்ற அளவுக்குலாம் பேசிட்டு இருக்காங்க போல. இது எப்பமா நடந்துச்சு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆதிரை வந்து இதை உட்காந்து கிள்ளி விடுறாங்க. ஆதிரை வந்து ஆக மொத்தம் விஷ பாட்டில் வேலையை பார்த்துட்டு இருக்கு ஆதிரை. எனக்கு ஆதிரையை பார்க்கும்போது எதுக்கு அது பிக் பாஸ் ஆதிரை வீட்டுக்குள்ள அமிச்சாங்க அப்படின்றது தெரியல. அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக பேச வரும்போல நான் பேசுறேன்னா நிறைய பேசணும்னு ஆசைப்படுறேன், பட் வேணாம் விட்டுருங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமா சண்டை போட்டு இருந்துச்சு. உடனே கமருதீன் காலை விழுந்தாப்புல. காலை விழுந்ததை பார்த்து அரோரா எதுக்குடா என் காலெல்லாம் விழுகிற அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்த கமருதீன் படபடன்னு வேகமா போயிட்டாப்புல. டக்குன்னு அந்த அரோரா கமருதீனை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி எதுக்கு கமருதீன் கோவப்படுற அப்படின்னு மாதிரி சொல்ல, கமருதீன் வந்து இங்க பாரு, ஓ நீ யாரோ நான் யாரோ, உன் பேச்சுக்கே வரல, நீ விட்டுருப்பா அப்படின்னு மாதிரி கமருதீன் சொல்ல, எப்பா கமருதீன் உனக்கு ஒரு சின்ன அட்வைஸ் சொல்றேன், இந்த அரோரா கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் பேசாம இருந்தேன்னு வச்சுக்கேன், நீ தான்ப்பா பயங்கரமான பிளேயர் இந்த வீட்டில், ரொம்ப ஸ்மார்ட்டான பிளேயர் கூட சொல்லலாம், ரொம்ப சூப்பராக கேம் ஆடுவேன். அது அரோரா பின்னாடி பார்வதி பின்னாடி என்னைக்கு சுத்துறது நிப்பாட்டுறியோ அன்னைக்கே நீ வந்து மாஸ் ஹீரோப்பா அப்படின்னு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் திருப்பி அரோரா வந்து ஏ அவன் கோவலாம் படம் பார்த்தான், அவன் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு அப்படின்னு மாதிரி நைஸா வந்து கமருதீனை வந்து சமாதானப்படுத்திட்டாப்ல. இதெல்லாம் சமாதானப்படுத்திட்டு உடனே நம்மால் கமருதீன் உருக ஆரம்பிச்சிட்டாப்ல. ஐயோ கமருதீன் வீக்னஸே அங்கதான்ப்பா இருக்கு, ஸ்ட்ராங்கா நிக்க மாட்டியப்பா, வேணான்னா வேணாம், பேசக்கூடாது அரோரா கிட்ட, திருப்பியா பேசுற அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆதிரை யார், ஆதிரை என்னை பத்தி சொல்ல அப்படின்னு மாதிரி திருப்பி ஆதிரை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. இது ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருந்த கேப்ல வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு டாஸ்க் கொடுக்கணும்ல, அதனால இந்த வீட்டோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாரு, ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் யாரு அப்படின்ற மாதிரி டீமை பிரிக்க சொன்னாங்க. டீமை பிரிச்சதுல பெஸ்ட் பெர்ஃபார்மர்ஸ்லாம் நிறைய பேர் வந்து சூஸ் பண்ணாங்க. ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நிறைய நிறைய பேர் இருந்தாங்க. அதுவும் இந்த வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பத்து பேர் அப்படின்ற மாதிரி கேட்டகரியில சூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல பார்க்கும்போது ஓகே விக்கல் விக்ரம் நல்ல கேம் ஆடினாப்புல அக்செப்ட் பண்ணிப்பேன். அரோரா எந்த விதத்துல இந்த வீட்டில் பெஸ்ட் பெர்ஃபார்மரா சுத்தினாங்கன்றது எனக்கு தெரியல. அரோராக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்தாங்க. அண்ட் அதே மாதிரி கனியாக்காக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர், சபரிக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர், ஒன்றும் எந்த வகையில நியாயனே தெரியல. கானா வினோத் பண்ற பெஸ்ட் பெர்ஃபார்மரோடய மற்ற எல்லாரும் பெஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. கானா வினோத் ஏன் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்க சொல்றேன்னா, அவர் கேரக்டர்ல அப்பப்போ வெளியே வந்தாப்புல, ஆனா என்டர்டைன்மெண்ட் பண்ண இடத்துல என்டர்டைன்மெண்ட் பண்ணாப்புல, அந்த டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கணுன்ற இடத்துல டாஸ்க் இன்ட்ரெஸ்டிங்கா ஆட்டினாரு, எல்லாமே பண்ணாங்க. ஆனா வினோத்துக்கு வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்காம இந்த வாட்டி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்துருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்ன்றது தெரியல. பத்து பேர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றது பட்டம் கொடுத்தனால வந்து எல்லாரும் கழுத்துலயும் ஸ்லேட்டை மாட்டி விட்டு நீங்க ஏன் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா இருக்கீங்க, அந்த காரணத்தை எழுதி ஸ்லேட்டை கழுத்துல மாட்டிக்கோ அப்படின்னு மாதிரி மாட்டி விட்டு ஒட்டுமொத்த பத்து பேரையும் ஜெயிலுக்குள்ள அனுப்பிச்சிட்டாங்க. அதை பார்க்கும்போது என்னடா இது பத்து பேர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்களா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த ஜெயிலுக்கு அனுப்பிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸை கூப்பிட்டு நீங்களே முடிவு பண்ணி ஒரு ஒரு ஆளா வெளியே அனுப்புங்க, கடைசி மூணு பேர் தான் உள்ள இருக்கணும் அப்படின்னு மாதிரி எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. கடைசியில திவ்யா, ஆதிரை, கானா வினோத் தான் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ரம்யாவும் வியானாவும் இருந்தாங்க. அப்போ பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்றாங்க, கடைசி அந்த ஜெயிலுக்குள்ள மூணு பேர் தான் இருக்கணும், நீங்களே ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு மாதிரி சொல்ல ரம்யாவும் வியானாவையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா ரம்யா இந்த டாஸ்க் என்னதான் கேம் ஆனா ஒன்னும் புரியல. கேரக்டர் என்னன்னு கேட்டா கேரக்டர் என்னன்னே தெரியல அப்படின்றாங்க. எதுக்கு இந்த கேரக்டர்ல இருந்தாங்கன்னு கூட தெரியல.
ஒண்ணுமே பண்ணல ரம்யா. ஆகும் போது இந்த வீட்டுல எதுக்கு ரம்யா வந்து வெளியே அமிச்சாங்கன்னு தெரியல. உள்ள பாவமா மாட்டிட்டு இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டு பேரை வெளியே அனுப்பணும்னா ஒண்ணு திவ்யா வெளியே அனுப்பிச்சிருக்கலாம், இன்னொன்னு வினோத்தை வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். அதை தாண்டி ரம்யாவையும் வியானாவையும் வெளியே அனுப்பிச்சிங்க. எந்த வகையில நியாயம் தெரியல. அது உள்ள இருக்கிறவங்களே மாறி மாறி ஓட் பண்ணி சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. வினோத் தான் சரி போயிட்டு போங்க, என்னடா உங்களுக்கு உங்ககிட்ட போராடுறதே முடியல அப்படின்ற மாதிரி வினோத்தை விட்டாப்புல. நீ என்ன பண்ணிட்டு போங்க, உள்ள வந்து உங்ககிட்ட மல்லு கட்டுறதுக்கு நான் உள்ள ஜெயிலுக்குள்ள தனியா இருந்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி இருந்தாப்புல. திவ்யா தான் ஒரு பக்கம் மேல ரொம்ப காண்டாயிருச்சு. ஏன்டா உங்களுக்கு சமைச்சு போடுறேன், உங்களுக்கு வார வாரம் டாஸ்க் பண்றேன், எல்லாம் பண்றேன், என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மரா போடுறீங்க, என்னை விட தகுதியற்றவர்கள் வெளியே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்காங்க, எனக்கு மட்டும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்குறீங்களாடா, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு மாதிரி திவ்யா வந்து கேள்வி எழுப்பி ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆயிருச்சு திவ்யா பார்க்கும்போது. பாவம்னா அதை பச்சை பிள்ளை. உண்மையிலே திவ்யாவும் வினோத்தும் உள்ள ஜெயிலுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. அவங்க நல்லா தான் கேம் ஆடினாங்க. திவ்யால ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு முழிச்சிட்டு இருந்தாங்க, கேரக்டர்லயே அப்பப்போ இருந்தாங்க. எதுக்கு இந்த வேலை பாக்குறாங்கன்னு தெரியல. உண்மையிலே இந்த பதினாலு பேரும் எதுக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க, சம்பளம் வாங்குறதுக்காக உள்ள இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் அதை தாண்டி வேற எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸ் தயவு செய்து ஒரு சின்ன ரெக்வஸ்டா கேட்கறேன், எழுபது நாள் எழுபத்தஞ்சு நாளே பிக் பாஸ் முடிச்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்க ரூல்ல அதை பார்த்து முடிச்சு விடுங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, இந்த வாரம் ஒரு பெரிய எவிக்ஷனா ஒன்று நடக்க போகுது அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுது. தோணுது இல்ல, வெளியில இருந்து சுற்று வட்டாரங்கள் நியூஸ் வந்துச்சு. ஓப்பனா சொல்லணும்னா எஃப்ஜே இல்லைன்னா கம்ருதீன் ரெண்டு பேரும் வந்து வீட்டை விட்டு இல்ல ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருச்சு. இது எந்த வகையில உண்மை அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். கம்ருதீன்லாம் வெளியே அனுப்பிச்சாங்கன்னா அவ்வளவுதான். எதுக்கு இவன் ரெண்டு பேர்ல ஏன் வெளியே அனுப்புறாங்க, ரெண்டு பேரும் இன்னும் அதுக்கு தகுதியற்றவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்வி இருக்கும். ஒரு ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்லுவேன், அவ்வளவுதான். அதை அவங்க முடிவு பண்றது, மக்கள் ஓட்டு எங்க முடிவு பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வாரம் யார் வெளியே போறா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.